மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 31ஆம் சங்கீதத்திலே 19ஆம் வசனம் சொல்லுகிறது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, தெய்வ பயமுள்ளோருக்கும் அவரை நம்புவோர்க்கும் அவர் வைத்திருக்கும் நன்மைகள் மிகவும் பெரிதாயிருக்கும் என்கிறதான வார்த்தை தான் இன்றைய நாளையுடைய தலைப்பாயிருக்கிறது. தெய்வ பயம் உள்ளவர்களுக்கும் மனுபுத்திரர் முன்பாக அவரை நம்புகிறவர்களுக்கும் ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரிதாயிருக்கு. அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, தேவனிடத்திலே பயபக்தியாயிரு, அவரை நம்புங்கள். இரண்டும் உங்களிடத்தில் இருக்குமேயானால் அவர் உங்களிடத்திலே தெய்வ பயத்தை எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், தெய்வ பயம் உள்ளவர்கள் அவர்களின் நன்மையை காண்பார்கள். கர்த்தருக்கு பயந்தோர் வழிகளில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும், பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். மனை வீட்டோரங்களில் கழுதிரும் திராட்சை செடியைப் போலவும் பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல இருப்பார்கள். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷன் விதமாக ஆசீர்வதிக்கப்படுவான் என்று. அதே போலத்தான் கர்த்தரை நம்புகிறவர்கள் அவர்கள் செழிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், கர்த்தரை நம்பிக்கையோடு தேடுங்கள். 22ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரத்திலே 19ஆம் வசனத்திலே, இன்றைக்கு நம்பிக்கை அவர் மேல் இருக்குமேயானால் நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது என்கிற வார்த்தையின்படியாக கர்த்தரை யாரெல்லாம் நம்பிக்கையோடு தேடுகிறார்கள், நம்புகிறவர்கள் தெம்பாயிருப்பார்கள். நம்புகிறவர்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போகவே மாட்டார்கள். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கும் அவருக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கும் ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரிதா இருக்கிறதுனாலே கர்த்தரை நம்புங்கள், அவரிடத்தில் பயபக்தியாயிரு. மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். ஆண்டவரிடத்தில் பயபக்தியாய் இருக்கிறவர்கள் நிச்சயமாய் ஜீவனை காண்பார்கள், அவர்கள் ஞானத்தை அடைவார்கள். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரர் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரிதா இருக்கிறதுனாலே கேட்கிற அருமையான பிள்ளைகளுக்கு ஆண்டவரே பேருதவி செய்வீராக. அவர்களுக்கு நல்லாசி வழங்குவீராக. நன்மையினால் யாவரை திருப்தியாக்குவீராக. ஜனங்கள் நான் அளிக்க நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று வார்த்தையின்படியாக கேட்டுக்கொண்ட பிள்ளைகள் நன்மையினால் திருப்தியாக்கும். ஆண்டவரே, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரர் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரிதாயிருக்கிறது சொல்லி வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோமே. பெரிதானவைகளை நீர் காணப்பட போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்தும். ஆட்கொண்டு நடத்தும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.